ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி வந்து சிங்கப்பூரில் ஒரு வீடு பார்த்தேன் பார்த்துடுங்க. அவ்வளோ அருமையாக இருந்தது. அந்த வீடு கட்டினோட செலவோட அந்த வீட்டுக்கு முன்னாடி அப்புறம் மேலே இருக்கிற பொம்மைகளுக்கு செலவு பண்ணால் தான் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த வீடு இருந்தது. இது வந்து சிங்கப்பூரில் ஒரு தெருவு தான். தெருவை எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இந்த வீட்டை பார்த்துட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களாம் மானு, அப்புறம் அந்த மேலே ஒரு வண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே அந்த மிருகங்களை வச்சு தான் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க, பொம்மைகளை வச்சு. இதுதான் அந்த ஸ்ட்ரீட்டு. நம்ம தானாமேரா எம்ஆர்டி இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு 10 நிமிஷம் நடந்து வந்தால் அப்பர் சாங்கி ரோட்டில் அந்த வீடு இருக்குது. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த வீட்டுக்கு வந்து உள்ளே போக முடியாது. நீங்கள் வெளியே நின்று ஃபோட்டோ எடுத்து பார்த்துக்கலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம். வீட்டுக்குள்ளே இல்லை. வெளியே இவ்வளோ பொம்மைகள் இருந்ததுன்னா வீட்டுக்குள்ளே எவ்வளோ பொம்மைகள் இருக்கும். உண்மைக்கும் அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த வீடை சுற்றி காம்பவுண்டு சோறு அங்கே எங்கன்ட்டு ஃபுல்லாக பொம்மைகள் தான். சிங்கப்பூரில் பொம்மை வாங்குறதே காசு அதிகம். ஆனால் இவ்வளோ பொம்மை ஒரே வீட்டில் வாங்கி வச்சுருக்காருன்னா அவரை பார்த்துடுங்க. எந்த அளவுக்கு பராமரிக்கிறாரு அந்த பொம்மைகளையும். ஃபுல்லாக சிசிடிவி கேமரா வச்சு இதை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதனால் யாரும் டச் பண்ணி எதுவும் பண்ணிடாதாங்க. வந்தீங்கன்னா பாருங்கள், பார்த்தா அவங்களுக்கு பிடிக்கும். பார்த்து ஒரு வீடியோ ஃபோட்டோ எதுவும் எடுக்கணுன்னா எடுத்துக்கிடுங்க. மற்றபடி அதை டச் பண்ணுறது எந்த இதுவும் பண்ணாதீங்க. பார்க்குறதுக்கு ஒவ்வொரு மிருகங்களோட தலையும் செட் பண்ண மாதிரி சூப்பராக வச்சுருக்காங்க. கிளித்தலை, மங்கி கொடுத்த அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பார்த்துட்டே இருக்கலாம் உங்களுக்கு, அவ்வளோவுக்கு இருக்குது. நம்ம கிங் காங்லாம் எட்டி எட்டி பார்க்குது. அங்கே ஒருத்தரை பாருங்கள், நம்மளே ஒத்து பார்க்குறாப்புல. இந்த பொம்மைகள்லாம் யாருன்னா சின்ன குழந்தைகளை பார்த்தா கேட்டால் தெரியும், நமக்கு தெரியாது. டைனோசரு, அழிஞ்சு போன மிருகங்கள்லாம் அங்கே வந்து இருக்குது. ஃபைட்டர்மேன் தெரியுது, சக்திமான இது எதுவும் தெரியல. அந்த பக்கம் ஒருத்தர் இருக்கிற அதுவும் யாருன்னு தெரியல. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. எப்படி பல மில்லியன் செலவு பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். உண்மைக்குமே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா யாருமே வீட்டு முன்னாடி இவ்வளோ பொருள்லாம் வச்சு அலங்காரம் பண்ண முடியாது. நீங்கள் வந்து ஒரு கடையில் பார்க்கலாம், இந்த மாதிரி நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது.
சார்வால் ரேஸ் குதிரையில் ஓடுறாப்புல கிளிகள். உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்குது. சின்ன குழந்தைகள்லாம் ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி பொம்மைகள்லாம் பார்க்க. நம்ம தானாமரை எம்ஆர்ட்லேருந்து ஒரு 10 நிமிஷம் நடந்தால் போதும், சரியா? பார்த்துட்டே இருக்கலாம். கீழே வந்து பில்தர், அதாவது பிளாஸ்டிக்கில் போட்டு அதே மேலே செட் பண்ணி வச்சுருக்காரு. சூப்பராக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு, அதாவது மிருகங்கள் எப்படி நேச்சுரலாக இருக்குமோ அதே மாதிரி இருக்குது எல்லாமே. சின்ன சின்னோண்டு நிறைய மிருகங்கள் இருக்குது. அது நம்ம எடுக்க முடியல ஒழுங்காக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை பண்ணுங்கள். ஒரே இடத்துல பொம்மைகள் பார்க்கணுன்னா அந்த வீட்டை வந்து பார்க்கலாம். இதுதான் வீடோட என்ட்ரன்ஸு. இதுதான் அந்த தெரு. சுற்றி பார்த்துடுங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. சிங்கப்பூரில் இது ஒரு தெரு, சரியா? எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் சிங்கப்பூரில் தெருவுகள்லாம் இருக்கும். ரோடெல்லாம் போட்டு நீட்டாக வச்சுருப்பாங்க. எந்த குப்பைகளும் இருக்காது. நல்லா பராமரித்து சூப்பராக வச்சுருப்பாங்க சிங்கப்பூரை. இது வீட்டோட என்ட்ரன்ஸ் சூப்பராக இருக்குது. கடைசியில் இன்னொரு வீடியோ இருக்குது, அதையும் மறக்காமல் பார்த்துருங்க, சரியா? இந்த வீடியோ பார்த்தாச்சு. அடுத்து இந்த வீட்டு வீடியோ பார்த்தாச்சா. இன்னொரு ட்ராயிங் வீடியோ இருக்குது, அதுலேயும் இதுலேயும் அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோ நேச்சுரலாக இருக்கும், அதையும் நீங்கள் பாருங்கள், சரியா? வீடியோ பார்த்துட்டு இருந்த அனைவருக்குமே நன்றி. இந்த வீடியோ அடுத்து ஒரு வீடியோ இப்போ வருது பாருங்கள். இதுதான் அந்த வீட்டோட மதில் சுவர். மதில் சுவரில் அதாவது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி சிங்கப்பூர் எப்படி இருந்திருக்குங்கிறத வந்து ஒரு கற்பனையோட இந்த வீட்டில் ட்ராயிங் வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க பாருங்கள். ஜன்னலில் 2 பேர், ஒரு தாத்தாவும் ஒரு பையனும் காற்று வாங்குறாங்க. கீழே 2 கோழி மேய்ஞ்சிட்ருக்கு. இதில் துரியானும் ரம்புத்தானும் பண்டமாற்று முறை மாதிரி மாற்றிக்கிட்றாங்க. இந்த பக்கம் துரியான் ஒரு தாத்தா வெட்டி வச்சிட்ருக்காரு. இதில் ஒரு நாய் நிற்குது.
உள்ள ஒரு குழந்தை தொட்டில் ஆடிட்டு இருக்காங்க. துணி காய போட்டிருக்காங்க. தபால் பாக்ஸ் பக்கத்தில் இருக்குது. செம்மையாக பண்ணியிருக்காங்க. இது வந்து நீர் நாய், கொக்கு பறவைகள்லாம் வந்து மீனுக்காக காத்திருக்குது. மீன் பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி செம்மையாக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு வீட்டுக்கு போகிற வழி மாதிரி. பப்பாளி பழம் பறிக்கிறாங்க, மீன் பிடிக்கிறாங்க. இந்த மாதிரி நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே இதில் வந்து இந்த மதில் சுவரில் வரைஞ்சிருக்காங்க. இதுவும் நம்ம தானா மேரா எம்ஆர்டி பக்கத்தில் தான் இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்கள். நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே இருக்குங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கப் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ராயிங் பிடிச்சிருக்கவங்க அனைவருமே லைக் பண்ணுங்கள்.